Hi friends, welcome to cook with Raji. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி கோவைக்காய் பொரியலுங்க. இந்த கோவைக்காய் பொரியல் சாப்பிடும்போது நம்ம ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லை, நம்ம உடம்புல சுகர் அளவை கண்ட்ரோல் பண்ணும். நம்ம இந்த கோவக்காய் பொரியலை வாரத்தில் ரெண்டு முறையாவது எடுத்துக்கிறது ரொம்பவே அவசியங்க. ஸோ இந்த கோவக்காய் பொரியலை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் என்னை ரொம்பவே மோட்டிவேட் பண்ணுங்க. நானும் இன்னும் நிறைய ரெசிபிகளை உங்களோட ஷேர் பண்ணிக்கிடுவேன். ஸோ மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோவக்காய் பொரியல் செய்கிறதுக்கு நான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு இதில் அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறமா நம்ம இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும். கடுகு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பும் சேர்த்துக்கலாம். இந்த கடலைப்பருப்பும் உளுந்தம்பருப்பும் கடுகு பொரிஞ்சிட்டு இருக்கும் போதே நம்ம போட்டுக்கலாம். கடுகு பொரியும் போதே நம்ம கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு போடுறதுனால கரெக்டாக ஈவனாக வெந்து வந்துடும். கடுகெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு போட்டோம்னா கடுகு வந்து கருகிரும். அதனால் நீங்கள் அது பொரிஞ்சிட்டு இருக்கும்போதே இது போட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா செவந்து வெந்து வருது இல்லையா? இந்த மாதிரி செவந்து வெந்து வரணும். பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கடுகு எல்லாம் நல்லா பொரிஞ்சு கரெக்டாக வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு பெரிய வெங்காயம், பெரிய சைஸில் உள்ள பெரிய வெங்காயம் ஒன்றை வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதையும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த வெங்காயத்தோட பச்சை வாசம்லாம் நல்லா போயிடணும். அந்த பச்சை வாசம் இருக்கக்கூடாது. நல்லா வதங்கி வரணும், கருகிடக்கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து மூணு நிமிஷம் வதக்குனா போதுங்க, நல்லா வதங்கி வந்துடும். பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதில் நம்ம நறுக்கி வச்ச கோவக்காயை சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி அரை கிலோ அளவுக்கு கோவக்காய் எடுத்துருக்கிறேன். அரை கிலோவுக்கு தேவையான அளவுக்கு தாங்க நான் சொல்லிகிட்ருக்கிறேன் இந்த மெஷர்மெண்ட். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துச்சு. அரை கிலோ கோவக்காயை எடுத்து நல்லா கழுவி தண்ணியெல்லாம் தொடச்சிட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி நான் எடுத்து வச்சுருக்கிறேங்க. உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கோவக்காயை சேர்த்துட்டு இது ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கை விடாமல் வதக்கி விட்டுட்டே இருங்க. எல்லா பக்கமும் நம்ம சேர்த்துருக்கிற அந்த எண்ணெய், வெங்காயம், அந்த இதெல்லாம் எல்லா பக்கமும் நல்லா கலந்து வர மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வரைக்கும் வதக்கி விட்டுட்டே இருங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம இதை மூடி போட்டு ஆவியில் வேக வைக்கணுங்க.
இப்போ இந்த காய் ரெண்டு நிமிஷம் நல்லா வெந்து வதங்கி வந்துருச்சுங்க. இவ்வளோ வதங்கினதுக்கப்புறம் நம்ம இதை ஒரு மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷத்துலேருந்து நாலு நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாம். அந்த ஆவிலே வேக வைக்கும் போது இன்னும் சீக்கிரமாக வேகும். நீங்கள் மூடி போட்டு வேக வைக்கும் போது ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அடியில் பிடிச்சிரும். அதனால் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இது வேகிறதுக்குள்ளே நம்ம இதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. இதுக்கு நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், அப்புறமா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை, அதாவது நம்ம சாப்பிட்ற நிலக்கடலை எடுத்துக்கிறேன். இது கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பொரிக்கடலை சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். சோம்பு, பொரிக்கடலை, நிலக்கடலை, சீரகம்லாம் சேர்த்து அரைக்கும் போது அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இந்த பொ பவுடரை பொரியலுக்கு போடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால தான் ஸோ சோம்பு விருப்பம் இல்லாதவங்க சேர்க்க தேவையில்லை. ஆனால் சோம்பு போட்டால் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொரக்கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. ஸோ இப்படி தான் இருக்கணும். இப்போ நம்ம ஏற்கனவே காய் வேக வச்சுட்டு இருந்தோம் இல்லையா, இதை வந்து மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு மறுபடியும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கோவக்காய் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், எப்படியும் பதினஞ்சு நிமிஷமாவது ஆகும். அதனால் நம்ம மறுபடியும் இது ஒரு தடவை ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு இன்னும் ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சுக்கலாங்க. ஒரே அடியாக நம்ம மூடி போட்டு ரொம்ப நேரம் வேக வச்சோன்னா அடியில் பிடிச்சிரும். அதனால தான் நம்ம ஒரு நாலு நிமிஷம் வெந்ததுக்கப்புறமா மறுபடியும் இதை எடுத்து மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் இன்னொரு மூணு நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி ரெண்டு தடவை நம்ம கல நடு இடையில இடையில கலந்து விட்டு வேக வைக்கும் போது காய் சீக்கிரமாகவே வெந்து வந்துடுங்க. அது மட்டும் இல்லை, இது அந்த காயோட சத்தும் நமக்கு முழுமையாக கிடைக்கும். அதனால தான் அந்த மாதிரி மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. ரெண்டு தடவை ரெண்டு ரெண்டு தடவையும் நாலு நாலு நிமிஷம் வேக வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். காயும் நல்லா சூப்பராக வெந்து வந்துடுங்க. கோவக்காய் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினது போதும். இப்போ இதில் நான் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேங்க. மிளகாத்தூள் உங்களுக்கு காரத்துக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பார்த்து சேர்த்துக்கோங்க. பத்தலைனா வேணால் அப்புறம் எக்ஸ்ட்ராவாக போட்டுக்கலாம். முதல்ல காரத்து நிறையா போட்டுறாதீங்க. மிளகாத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கூடவே மஞ்சள் தூள் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். இது கூட மல்லித்தூள் அது ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்குறேங்க. இப்போ இது கூடவே நம்ம அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. கரம் மசாலா சேர்க்கும்போது காய் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா மணமாகவும் இருக்கும். அதனால் நான் கரம் மசாலா சேர்த்துருக்குறேன். கூடவே காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து முக்கால் ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துருக்குறேன். இந்த உப்பு எல்லாம் சேர்த்துட்டு நம்ம இந்த மசாலா பொடியெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது ஒரு ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த நம்ம சேர்த்துருக்கோம்ல அந்த மசாலாவோட பச்சை வாசம்லாம் நல்லா போகணும். பச்சை வாசம் போகிற அளவுக்கு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
எனக்கு வந்து அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டதுனால கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்தது. அதனால் இப்போ கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு எக்ஸ்ட்ராவாக நான் சேர்த்துருக்கேங்க. ஏன்னா கோவக்காய் கொஞ்சம் இனிப்பு கலந்து இருக்கும். அதனால் நீங்கள் காரம் வந்து முதல்ல அதிகமாக போட்டுறாமல் தேவைக்கு டேஸ்ட்டு பார்த்துட்டு அப்புறமா ரெண்டாவதாக கொஞ்சம் காரம் சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ இது நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஃபைனலாக நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம்ல சோம்பு, சீரகம், கடலப்பருப்பு, அப்புறம் பொரிக்கடலை, இது எல்லாமே நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். இதை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இது நம்ம காய் வேகிறதுக்கு முன்னாலே சேர்த்துடக்கூடாது. ஏன்னா முன்னால் முதல்ல நம்ம சேர்த்துட்டோன்னா ஃபுல்லாக ட்ரை ஆகிடும். அப்புறம் அந்த வதக் வதக்க முடியாது, காய் நல்லா வெந்து வராது. அதனால் காயெல்லாம் வெந்ததுக்கப்புறம் மசாலா போட்டு கலந்துட்டு லாஸ்ட்டாக நம்ம அரைச்சி வச்ச பொடியை இது கூட சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி சேர்க்கும்போது அது நல்லா ட்ரை ஆகும். ஏன்னா நம்ம கோவக்காய் வதக்கும் போது கோவக்காயில் ஒரு வலுவழுப்பு தன்மை இருக்கும். இந்த பொடியை சேர்க்கும்போது அந்த வலுவழுப்பு தன்மையெல்லாம் சுத்தமாக போயிடும். வலுவழுப்பு தன்மை இல்லாமல் சாப்பிட்றதுக்கும் ஒரு நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம அரைச்சி வச்ச பொடியை சேர்த்ததுக்கப்புறமா சும்மா ஒரு ஒரு நிமிஷம் வதக்குனா போதுங்க. ஒரு நிமிஷம் வதக்கிட்டு இதை வந்து நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாம். இந்த kovakkai poriyal சாம்பார் சாதம், பருப்பு சாதத்துக்கெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். தயிர் சாதத்துக்கு அட்டகாசமான சைட் டிஷ்ஷாகவும் இருக்கும். இந்த கோவக்காயை நம்ம அடிக்கடி சமையலில் சேர்த்துக்கும் போது நமக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. நம்ம ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம உடம்புல சுகர் இருந்தால் சுகரையும் நல்லா கண்ட்ரோலில் வச்சுக்கணும். ஸோ இந்த ரெசிப்பியை, இந்த கோவக்காய் ரெசிப்பியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சமையல் எதுவானாலும் ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபியோடு பார்க்கலாங்க. பாய்.